திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதியில் திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும், ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ. பெரியசாமி மற்றும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் ஐ. பி. செந்தில்குமார் உத்தரவுபடி பேரூராட்சிகள், ஊராட்சிகள் மற்றும் ஊராட்சி ஒன்றிய திமுக சார்பாக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கோடைகால நீர்மோர் பந்தலை திறந்து வருகின்றனர். அதன்படி செம்பட்டி அருகே திண்டுக்கல் வத்தலக்குண்டு சாலையில் கல்லுக்கடை பிரிவு என்ற இடத்தில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆத்தூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் முருகேசன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், திராட்சை, தர்பூசணி, சர்பத், நீர்மோர் உட்பட குளிர்பானங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஆத்தூர் கிழக்கு ஒன்றிய திமுக அவைத்தலைவர் எம். சிவக்குமார், மாவட்ட கவுன்சிலர் பத்மாவதி ராஜகணேஷ், பொருளாளர் கருப்பையா, ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் அரவிந்தன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் விக்னேஷ் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.